ஆஷா என்ன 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 அழுறீங்களா? அழக்கூடாது, என்ன அழுது என்ன செய்யுது? அழக்கூடாது அழக்கூடாது. அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்ன ஆஷாவுக்கு வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள். Bigg Boss 3.
வடிவா இருக்குல்லப்பா?
ம்.
விளங்கல
ஃபோன் வாங்கி தர போறீங்களோ?
உங்களுக்கு அப்படி வேற ஆசை, உங்களுக்கு ஃபோன் வாங்கி தர போகிறேன்.
ம்
சரி ஓகே. என்னண்டா நான் என்னதுக்கு மதிப்பா வந்தேன்?
ம். பாத்தீங்களா சர்ப்ரைஸ?
அதில் உங்களுக்கு ஃபோன் தேவையில்லை.
ஃபோன் தேவையில்லைன்னு சொல்லல.
திரும்ப பார்ப்போம், ரியாக்ஷன் பார்ப்போம். உண்மையாக தான்ப்பா.
எடுக்க எடுக்க.
இல்லை, இதான் ரியல் ஸ்டோரி, ரைட்? அப்போ அது அப்படி இந்த கவலை மனசில் இருக்கும் தானே. அப்போ அதோட தான் சரி இந்த கவலை கன நாள் இருக்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு எனக்கும். அதோட இன்றைக்கு நாங்கள் இதை செய்ய போகிறோம். ரைட்டு, செய்கிறோம், சிறப்பாக செய்கிறோம். இதை பார்க்கும்போது கட்டாயம் உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ரைட், ஓகே, சந்தோஷம். சிரிப்பீங்களா? இப்போ சிரிக்கிறீங்களா? சிரிக்கிறீங்களா? ரைட், ஓகே. இங்கே தான் நான் போன முறை S24 Ultra வாங்கினேன்.
பார்த்து போட்டு கூட்டின்னு போறாங்க பாருங்க. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில் இப்போ நான் கொழும்பு நிற்கிறோம். ஸோ கொழும்புல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரெண்டாவது நாள். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆஷாவுக்கு தெரியாமல் தான் இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணுறோம். அதாவது ஆஷாவும் இந்த வீடியோவில் வருவா, ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று பண்ண போகிறோம். ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பொருள் நாங்களும் வந்து வாங்கி கொடுக்கணும்னு நினச்சி கொண்டு வந்தோம். பட் சில காரணங்களால் வாங்கி கொடுக்க முடியாமல் இருந்தது. பட் இன்றைக்கு அவளுக்கு தெரியாமல் தான் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம். கூட்டிகிட்டு போயிட்டு அந்த விஷயத்தை வாங்கிக்கலாம் அப்படின்றதான் வந்து பிளான். அவள் வந்து கூட்டிகிட்டு போகிறது வந்து ஒரு டிவி வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போகிறேன். டிவி வந்து வீட்டில் பழுதாக போயிடுச்சு, அந்த காரணத்தை தான் கூட்டிகிட்டு போகிறோம். பட் நாங்கள் போயிட்டு அவள் எதிர்பார்க்காத அந்த விஷயத்தை அவளுக்கு செய்யணும் அப்படின்றதான் வந்து இன்றைக்கு பிளான். ஸோ நேராக ஆஷாவோட சேர்ந்து நாங்கள் எங்கெங்கே போக போகிறோம், என்ன செய்ய போகிறோம், அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்ன ஆஷாவுக்கு வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நேராக வீடியோக்குள்ளே போய் வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கு இந்த சர்ப்ரைஸை பார்த்துட்டு ஆஷா வந்து சர்ப்ரைஸ் ஆகிறாவா இல்லாட்டி வந்து சர்ப்ரைஸ் இல்லாமல் இருக்க போகிறா அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ இங்கேருந்து கொழும்பு டவுனுக்கு போகிறோம். என்ன பெட்டாக்கு போகிறோம்.
ம்.
அதே மாதிரி பெட்டாக்கு பக்கத்தில் கூட சில இடங்களுக்கு நாங்கள் போக போகிறோம். என்ன வாங்க போகிறோம் ஆஷா இன்றைக்கு?
இன்றைக்கு நாங்கள் வந்து ரெண்டு வீட்டுக்கும் டிவி வாங்க போகிறோம்.
ரெண்டு வீடுன்னு சொன்னால் யாருக்கு ரெண்டு வீடு இருக்கு?
ஒன்று நமக்கு, இன்னொன்று அம்மா அப்பாவுக்கு.
ஆமாப்பா. ஸோ எங்களோட அப்பா அம்மாவோட வீட்டை முருகன்லையும் அதே மாதிரி வங்காள எங்களுக்கு சேர்த்து ஏன்னா ரெண்டு டிவியுமே வந்து பார்த்தீங்கன்னா பழுதா போயிட்டா சார்.
ம். ஒரே டைம்ல.
கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வீட்டை டிவி பழுதா போயிட்டு எங்களோட வீட்டை.
ம்
அதே மாதிரி அப்பா அம்மா வீட்டையும் வந்து டிவி கொஞ்சம் நாளே பழுதா போய் தான் இருக்குது. ஸோ நாங்களும் வாங்கணும் வாங்கணும்னு இருந்தோம். பட் சில சில விஷயங்களை வாங்காமல் இருந்தோம்.
ம்
ஸோ இப்போ இந்த கிறிஸ்மஸ் சீசனோடய வந்து நாங்கள் போன முறை வரும்போது பார்த்துட்டு போன ஒரு கடையில் கொஞ்சம் ஹோல்சேல் அங்கே வாங்குறத விட இங்கே வாங்குறதால கொஞ்சம் ப்ரைஸ் வந்து குறைய இருக்க மாதிரி இருந்துச்சு.
ம்
ஸோ அதே மாதிரி வாங்க நேராக போய் வீட்டில் போய் பார்த்தலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு, எனக்கு ஸ்பெஷலான நாள் என்ன ஆச்சா, போய் நாங்கள் அந்த விஷயங்கள்லாம் பார்த்து வாங்கிடலாம்.
ம்
வாங்க போ. நான் இப்போ நிற்கிறது வந்து வெள்ளவாத்தியில் என்ன, வெள்ளவாத்தியிலேருந்து நாங்கள் போக போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா டவுனுக்கு, கொழும்பு டவுனுக்கு போக போகிறோம்.
ம். வெள்ள. ம். நேற்று வீடியோஸ் என்ன மாதிரி இருந்துன்னு சொல்லி போட்டு கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க.
எனவே நல்லா சந்தோஷமா, எங்களுக்கு சந்தோஷமா தானே. ஏன்னா இது வந்து இப்படி தானே எங்களுக்கு லைஃப் டைமில் வந்து ஒரு மெமரி மாதிரி.
ம் ம்.
அப்போ எங்களுக்கு இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருந்ததுன்னு சொன்னால் சரி நேராக நாங்கள் போயிட்டு மிச்ச விஷயங்களை பார்ப்போமே ஆஷா.
அதான்.
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஐயாவோட போகிறோம். ரைட், இங்கே வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து 100 ரூபா. என்ன இப்போ அந்த டைம் பெட்ரோல்லாம் எல்லாமே இருந்தது இல்லை, அப்போ 140 150 ரூபா ஓட்டினாங்க இருக்காங்க. ஆனால் இப்போ 100 ரூபா தான் சாதாரணமாக எல்லாருமே மீட்டர் டாக்ஸியில் வந்தோம்னா 100 ரூபா தான் விடுவாங்க கிலோமீட்டருக்கு.
கிலோமீட்டர்.
ஆனால் இப்போ என்ன, நான் அங்கே போயில்லை. இப்போ நம்ம இப்போ லிபர்டி பிளாசாக்குள்ள போகிறோம்.
ம். அப்ப அங்க வாங்கலையா?
அங்கேயும் போக போகிறோம். ஆனால் லிபர்டி பிளாசா தான் இப்போ போகிறோம். நான் போன முறை ஃபோன் எடுத்தேன், சாம்சங் S24 phone எடுத்தேன்.
ம். ஆ.
அந்த அந்த அதான் பிளாசா. அங்கே நீங்கள் வந்து இல்லை இல்லை
இல்லை, நாங்களே போவோம். போன் வாங்க போறீங்க?
விளங்க இல்லை
போன் வாங்கி தர போறீங்களோ?
உங்களுக்கு அப்படி வேற ஆசை, உங்களுக்கு ஃபோன் வாங்கி தர போகிறேன்.
போன் வாங்குற கடைக்கு என்னது கார்டு போட போறீங்களோ?
ஃபோன் வாங்கின கடைக்கு போயில அந்த பிளாசா அதுவும் இதே மாதிரி தான்.
ம்.
ஒரு பெரிய மால், ஃபோன், கம்ப்யூட்டர், டிவி எல்லாமே இருக்கு, அங்கேயும் இருக்கு.
ம்.
அப்போ அதோட தான் நான் அவடத்துக்கு போயிட்டு அப்படியே நம்ம டிவிக்கு வாங்குற கடைக்கு போனால் சரி. உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு விளையாட்டு ஃபோன் வாங்கி தர போறேன்டா ஆசை.
என்ன சரி, பழைய ஒரு ஓட்ட போன் தானே.
எத்தனை வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க ஃபோன் வாங்கி தர?
ஒரு வருஷமா தான் அது. ஒரு அந்த போனுக்கு ஒரு 7 வயசு ஆயிடுச்சு.
வாங்கி தருவோம், யோசிக்க. உங்களுக்கு ஒரு ஃபோன் கட்டாயம் வாங்கி தருவேன். இப்போ இல்லாட்டியும் உங்களுக்கு கட்டாயம் வாங்கி தருவேன். அது உங்களுக்கு நல்ல ஃபோன் வாங்கி தருவேன்.
ம்.
ரைட், நாங்கள் வந்த இடத்துல இங்கே வர்றதுக்கு 310 ரூபா வந்துருக்கோம். பாருங்க சார், மாத்திரை சார் 10 ரூபா இருக்காங்க பேக்ல. ஆ சார், பரவாயில்ல. ஆமாண்ணா தான், thank you. ஆ தான், இல்லை பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, thank you.
பிரச்சனை
போயிட்டு வராங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இது வந்து லிபர்ட்டி பிளாசா. என்ன சார், ஏன்னா இங்கே வந்து என்ன பிரச்சனைண்டா, டிவி இருக்குல்ல, டிவி வந்து இனிலேருந்து விலை குறையும். அதான் எனக்கு ஒரு ஆள் சொல்லுச்சு. அப்போ அதோட தான் நான் இரவு காய்ச்சி போட்டு தான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், ஏன்னா இப்போ அங்கே பார்த்துட்டோம், இங்கே இருக்கா பார்த்தா தானே ஒரு ஐடியா ஒன்று வரும் நமக்கு.
சரிங்க, அதுல பார்ப்போம் அப்படியா? ம். ஆ சரி.
அப்போ அதோட தான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், சரி ஓகே ஒரு ஐடியா எடுப்போம் அப்படின்னு சொல்லி இது கீழே ஃபுல்லாக ஃபோன் கடையில் தான்.
ம். இங்கே தான் நீங்கள் உங்களோட S24 வாங்குனீங்க.
இங்கே தான் என் S24 ultra வாங்கினது.
என்ன ரவிந்தீங்க?
இல்லை, இதுக்கு வந்தோடனே டிவி வாங்க ஆசை இல்லை சார். இதுக்கு வந்து பார்த்தோன்னே ஃபோன் வாங்க ஆசையாக இருக்குது.
ஆ
டிவி காசுக்கு ஃபோனை வாங்கிடுவாங்க. உங்களுக்கு ஃபோன் வேணுமா, டிவி ரெண்டு வேணுமா? ரெண்டு டிவி வேணுமா, ஒரு ஃபோன் வேணுமா?
வேணாம், டிவி வாங்க.
ஏன் டிவி வேணும்?
டிவி தான் இப்போ முக்கியம்.
ஏன்னு சொல்லுங்கண்ணா.
டிவி என்றா உங்களோட பிஸ்னஸ் எல்லாத்துக்கும்.
ம், எந்த விஷயம் இல்லை, டிவி வாங்க என்ன விஷயம் இருக்குது? அப்படி உங்களுக்கு டிவி வேணுமா இல்லாட்டி ஃபோன் வேணுமா?
இப்போ டிவி தான் வாங்கணும்.
ஏன் டிவி வேணும்?
கொண்டு வந்து அங்கே உங்களோட அம்மா, நம்மட அம்மா கேட்டா டிவி கேட்டா.
ம் ம் அவளை டிவி கேட்டாங்க. ரைட், ஓகே.
அடுத்தது வந்து நான் நீங்களும் வெளியில் போயிடுறோம்.
ம்,
எங்களோட அம்மா வந்து வீட்டை வந்து அவங்களுக்கும் ஒரு இது உண்டு இல்லை வீட்டை. இப்போ டிவி வாங்கி கொடுத்தா அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீ டைமில் இருப்பாங்க. இப்போ தான் எடிட் பண்ணுறதுக்கு எல்லாம் உங்களோட ஃபோன் இருக்குது தானே.
அதில் உங்களுக்கு ஃபோன் தேவையில்லை.
ஃபோன் தேவையில்லைன்னு சொல்லல, இப்போதைக்கு இருக்கிற காசுக்கு நம்ம இதை வாங்கிட்டு போனால் நல்லது.
ஆ சரி, வாங்க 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 வாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறதின் படி இப்போ உங்களுக்கு ஃபோன் தேவையில்லை தானே, டிவி தானே வேணும். அப்போ வாங்க.
ஆஷாக்கு இப்போ வந்து ஃபோன் வேணான்னு சொல்லிட்டா. என்ன ஆஷா, அப்படித்தானே?
இப்போ ஃபோன் வாங்கினா காசு இருந்தால் வாங்கிட்டாங்க.
இது என்ன நல்லா இல்லை இது? நீங்கள் ஃபோன் வேணும்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஃபோன் வேணான்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஆ,
உங்கள்கிட்ட வந்து டிவி வாங்கி மேலதிகமாக உங்கள்கிட்ட ஃபோன் வாங்குறதுக்கும் காசு இருந்தால் நீங்கள் வாங்கி தரலாம். அது உங்களோட இஷ்டம். அதை நான் எப்படி தடை செய்யறது சொல்லுங்க பாப்போம்.
நல்லா விளையாடலாம் இருக்கும் விளையாடு. அது நல்ல கதையெல்லாம் இருக்கும் கதையெல்லாம் பார்க்குறது. ஆ,
ஃபோன் கடையா அடிச்சு தள்ளுறீங்களே.
விளங்கல.
ஆமா, அங்கே வந்து டிவி தானே, அப்போ டிவி தானே காட்டணும். என்னத்த கண்ணுக்கு முன்னுக்கு ஃபோன் போனால் காட்டுறாங்க.
இல்லை, என்ன செய்யறது, ஃபோன் இருக்குது, டிவி எல்லாம் இருக்குப்பா. அப்படிதான் இந்த ஏரியா. ஃபோன் டிவி எல்லாமே கடுமையாக இருக்கும். நான் போன முறை வாங்கினேன்ப்பா.
அவ்வளோ பெரிய பெரிய கடைன்னா பெரிய நிறைய காசாக தானே இருக்கும்.
ம், இங்கே தான் நான் போன முறை S24 Ultra வாங்கினேன். ஆ சார், கடை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பனானா இருக்கு. போன முறை ஃபோன் வாங்கினேன், இதான் வாங்கினேன்.
ம்.
ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக ஃபோன் ஷாப் தான் இருக்கான். இதில் பாருங்க, ஐகான் மொபைல், wish.lk, அப்புறம் லைஃப் மொபைல், சாம்சங், ஒவ்வொரு கடை ஒவ்வொரு ஃபுல்லாக இதான் ஃபோன் ஷாப் தான். உங்களுக்கு எல்லாத்தையும் விட வந்து வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ஃபோன் இல்லை, அடிவான பொண்ணு கிறிஸ்மஸ் ட்ரீ இல்லை.
கிறிஸ்மஸ் ட்ரீ.
ஆ, இங்கே இருக்கு. மேலே இருந்து பாருங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ அடிவா இருக்குல்லப்பா.
ம்.
இதே கொண்டு வந்துக்கலாம் ஆரியனை காட்டுறதுக்கு. மற்றது இதுவும் ஃபேமஸான கடை, அதுதான் ஐடியல்ஸ்ன்னு சொல்லி ஐஃபோன்ஸ் எல்லாம் ஃபுல் ஸ்பெஷல் டீலர்ஸ் இவங்க ஐடியல்ஸ்ன்றது.
4 மணிக்கு மகாரக பயிலாம். ஆ.
உங்களை டிவி வந்து அடுத்த ஃப்ளோரோ, மேல் ஃப்ளோரோ டிவி அசசரிஸ்லாம். இதில் டிவியை காணவே இல்லையே. ஆ, இதுவும் பெரிய ஏரியா பார்த்தீங்க.
ஃபுல்லாக எல்லாம் ஃபோனாக இருக்கு.
சரி, ஏன் சுற்றி வளைப்பானே ஆசா.
ம்.
சரி ஓகே, என்னண்டா நான் என்னத்துக்கு மதிப்பா வந்தேன், உங்களுக்கு ஃபோன் வாங்கி தர போகிறேன்.
ம். சும்மா நடிக்காம.
உண்மையாக தான்ப்பா, உங்களுக்கு ஃபோன் வாங்கி தரேன். இந்த வீடியோ டிவி இந்த வீடியோ சர்ப்ரைஸ் வீடியோ.
ஆ.
இது வந்து உங்களுக்கு ஃபோன் வாங்கி தரேன் வீடியோ. உண்மையாக தான்.
அப்போ டிவி வாங்கலையா?
டிவி வாங்க வரல, ஃபோன் வாங்க தான் வந்திருக்காங்க.
டிவி வாங்க இங்கே வரையில டிவி வாங்குறதா இல்லையா?
அதை பற்றி பிறகு யோசிப்போம். உங்களுக்கு ஃபோன் வாங்கினா முதல்ல வேறு. ஃபோன் வாங்கினப்பறம் என்ன ஃபோன் வாங்கி போவோம் நம்ம?
வேணான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா என்ன போன அவ்வளோதுக்கு அடி வாங்கிட்டு போய்.
ஃபோன் பார்ப்போமா? பா, ஃபோன் பார்ப்போம். ஃபோன் தான் முதல்ல வேறு, ஃபோனுக்கு அப்புறம் தான் மிச்சம். திரும்ப பார்ப்போம், ரியாக்ஷன் பார்ப்போம்.
உண்மையா என்ன போன்?
என்ன ஃபோன்றது பார்ப்போம். ஆண்ட்ராய்ட் ஃபோன் தான் வாங்க போகிறோம். சரியா? ஆண்ட்ராய்ட் ஃபோன் உங்கள் யூசேஜுக்கு வாங்க போகிறோம். ஐஃபோன் ப்ரோ வாங்குவோம், பட் இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோன் தான் வாங்க போகிறோம். சரியா?
சரி, ஏதாவது ஏண்டா அங்கேருந்து வரும்போது ஒரு சம்பவம் நடந்து பார்த்தீங்க தானே, அதோட தெரிஞ்சுக்கணும்.
அதில் ஃபோன் வாங்குறது கட்டாயம்.
போனோன்னு வாங்க தான் வேணும். நான் உங்களோட காசு இருக்கோ தெரியலையே.
ஆ, அப்படி நினச்சிட்டு இருந்தீங்களா? ஆனால் ஃபோன் உங்களுக்கு வாங்குறேன்னு டிசம்பருக்கு அப்படியே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ஃபோன் வாங்குறோம், அவ்வளோதான்.
பார்த்தீங்களா சர்ப்ரைஸை?
நீங்கள் நினைக்கிற மாதிரி டிவி வீடியோ இல்லை. உங்களுக்கு நீங்கள் கதைக்கிறதுக்கு முன்னாடி இன்ட்ரோலாம் போட்டேன் ஏற்கனவே. அந்த இன்ட்ரோல முடிவு எடுத்துட்டு அப்படி நான் உங்களுக்கு ஃபோன் வாங்கி சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அது வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு முன்னாடி தெரியாது நாங்கள் ஃபோன் வாங்க வந்திருக்கோம்.
அப்படியா?
இந்த வீடியோ ஸ்டார்ட்லேருந்து பார்த்து எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் ஃபோன் வாங்க தான் வந்திருக்கோம்னு சொல்லி. அப்படி தானே எல்லாம் தெரியும் தானே?
ம்.
ரியாக்ஷன் அவ்வளோ பெருசாக இருந்தா இல்லைன்னு தெரியல. உங்க முதல்ல வீடியோ பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை,
ரியாக்ஷன் இல்லை. என்னடா ஃபோன் ஒன்று வாங்கி தருவேன்னு சொல்லியிருந்தாலும் அதை எதிர்ப்பு. ஏன்னா என் ஃபோன் ஆக வந்து அடிபட்டுட்டு தானே. ஆனால் எப்படியா ஃபோன் வாங்கி தருவீங்கன்னு தெரியும். ஆனால் இதை இப்போ எதிர்பார்க்கல.
ஓகே சரி போமா.
நான் ஒருவேளை சில வேளை எனக்கு நெக்ஸ்ட் இயர் பர்த்டேல கொஞ்சம் வெளியே வர்றதுல அப்போ சரி
வெளியான ஏப்ரல் மாதம் வெளியாக வரும்.
அதே
ஜனவரி பிப்ரவரி மார்ச்னா ஏப்ரல் ஏழுன்னு சொல்லுவேன் அது.
சரி உங்களோட பர்த்டே கிஃப்ட் பண்ணு
சரி ஓகே போவோம். அப்போ வாங்க பார்ப்போம், கடையில் விசாரிப்போம் வாங்க. முதல்ல இதில் பார்ப்போம், முதல்ல இல்லாட்டி நம்ம கடையிலே பார்ப்போம். முதல்ல நம்ம கடையில் பார்ப்போம்.
பார்த்து போட்டு கூட்டின்னு போறாங்க பாருங்க.
இல்லை என்ன விஷயம்டா, நான் ஒரு கடையில் பார்த்துருக்கோம். கடையில் பேர் வந்து ஸ்மார்ட் ஒன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்மார்ட் ஒன் கடையில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரெண்டு மூணு கடையில் பார்த்துருக்கோம். இந்த பார்க்காம வரக்கூடாது, ஒரு கடையில் பார்த்து வாங்கிட்டோம்னு சொன்னால் சில நேரம் நாளைக்கு நாம ஏமாந்துருவோம். ஏன்னா ஸோ இதை விட நாங்கள் உங்களுக்கு 5000 ரூபா குறைச்சி தந்துருப்போம்னு சொல்லியிருப்பாங்க. அதான்
எதிர்பாராததை எதிர்பாருங்கள். Bigg Boss 3. ஐயோ ஐயோ. ஆனா சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை ரவி.
என்ன எதிர்பார்க்குறீங்க?
இன்றைக்கு எனக்கு ஃபோன் வரும்னு எதிர்பார்க்கல.
அப்படித்தான் நீங்கள் எதிர்பார்க்காம உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணால் தான் அது வந்து சர்ப்ரைஸ். நீங்கள் எதிர்பார்த்து டிவி வாங்க போகிறோம்னு நினச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபோனை வாங்கிட்டுனா உங்களுக்கு அது
ஆனா இப்ப நான் உண்மையாவே வழிகிட்டது வந்து டிவி வாங்க போவதா.
இல்லை, அது நீங்கள் வலிக்கிறீங்கப்பா. அப்படி தான் நான் வீடியோ கதைச்சேன். நம்ம எல்லாம் காய்ச்சதெல்லாம் வீடியோ அப்படி தானே காய்ச்சோம். அப்போ அந்த டைமில் வந்து திடீர்னு இருந்தாப்புல என்ன சொல்கிறது,
ஏன்னா நம்ம ஏற்கனவே போயிட்டு அந்த டிவி எல்லாம் போயிட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டோம் தானே.
நான் தெரியும் அப்படி. அப்போ அந்த டைமில் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணால் நல்லா இருக்குன்னா இந்த ஒரு பிளான் பண்ணுங்க. இல்லை பிளான் வைக்க மாட்டேன் பண்ணி. புரியுதா?
ஆனா இப்ப நீங்க வலிக்கிட்டு வரும்போது வந்து இந்த எங்க ஏன் நம்ம அந்த அங்க போகாம இங்க போறோம்னு யோசிச்சேன்.
ம்
நான் பார்த்து சில வேளை உங்களோட எந்த தேவைக்கு எதுவும் சின்னதா எதுவும் வாங்க போறீங்க போல இருக்குது.
அப்போ எந்த தேவை இல்லை, வளமையாக அப்படி தான் நடக்கிறது என்ன.
ம்
அப்போ அவரை யோசிச்சிட்டீங்க, நான் எனக்கு தான் வாங்க போகிறேன், உங்களுக்கு வாங்க யோசிக்கல. நீங்கள் அப்படி யோசிச்சிட்டிங்களா?
ம் அதான்
இப்படித்தானே லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்ன செய்யலாம்.
முன்னேறி வரணும்.
அப்படித்தான். அப்போ டக்குன்னு நம்ம புசுக்குன்னு போயிடல தானே.
ம்.
அப்போ அதுக்குரிய ஒரு விஷயங்கள், பட் உங்களுக்கும் சில விஷயங்கள் செய்யணும் தானே. அப்போ அந்த விஷயத்தில் இது முக்கியமான விஷயம். கன நாளாக ஒரு பழைய ஃபோனை வச்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் அதுவும் இந்த முறையெல்லாம் தெரியாது உங்களுக்கு. நீர்வளம் கிட்ட வர டைமில் ஒரு காய் நடந்துன்னு சொன்னால் அந்த நீர்வளம்லாம் கிறிஸ்மஸ் டைமில் ரோடுக்கு மேலே லைட் போட்டிருப்பாங்க. லைட் நிறைய சின்ன சின்ன பல்ப்ஸ், டெக்கரேஷன் பல்ப்ஸ் மாதிரி. அந்த பல்ப்ஸை வந்து வீடியோ எடுத்து அதை ஸ்டேட்டஸ் வைக்க போகிறோன்னு எடுத்தா ஃபோனை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபோனே வந்து ஸ்டக் ஆகிடுச்சு. அந்த லைட்டை தாண்டி போயிட்டோம். தாண்டி போன பிறகு தான் என்ன நடந்ததா சார்? என்ன நடந்தது? என்ன
லைட்டை தாண்டி போன பிறகு பார்த்தா அது கூட ஒன்றாச்சு.
அதுக்கப்புறம் ஒன்றாச்சு. என்ன அழுறீங்களா?
சரி
இதுக்கெல்லாம் அழக்கூடாது, இதெல்லாம் அழுற விஷயம் இல்லை தானே. இது அப்படித்தான். ம் சரி போமா, வாங்க இங்கே வாங்க. இங்கே இரு கடை. ஆஷா என்ன என்ன என்ன
எடுக்க எடுக்க.
அழக்கூடாது, நல்லா அழுது என்ன செய்யுது? அழக்கூடாது, அழக்கூடாது. இல்லை, இதான் ரியல் ஸ்டோரி, ரைட்? அப்போ அது அப்படி இந்த கவலை மனசில் இருக்கும் தானே. அப்போ அதோட தான் சரி இந்த கவலை கன நாள் இருக்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு எனக்கும். அதோட இன்றைக்கு நாங்கள் இதை செய்ய போகிறோம். ரைட்டு, செய்கிறோம், சிறப்பாக செய்கிறோம். இதை பார்க்கும்போது கட்டாயம் உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ரைட், ஓகே, சந்தோஷம். சிரிப்பீங்களா? இப்போ சிரிக்கிறீங்களா? சிரிக்கிறீங்களா? ரைட், ஓகே. இதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆஷாவுக்கு செலக்ட் பண்ணது. ஏன்னா இது வந்து என்னோட ஒரு விஷயம் நான் பார்த்தேன், கேமரா அவங்க நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இப்போ நாங்கள் ஒரு ஐஃபோனுக்கு போகாமல் ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு போகிறோம்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அப்படி இல்லை இது இல்லைன்னு சொன்னால் சாம்சங்கில் தான் ஒரு ஃபோனுக்கு போகணுன்றதுக்கு இது கொஞ்சம் ஓகேன்றது ஆஷா. அதனால் இது பார்த்தேன். ரைட், இது வந்து என்னென்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா 256 GB இருக்குது, அது 512 GB, அதே மாதிரி 8 GB RAM இருக்குது. மற்றது இன்னொரு விஷயம் இதில் பார்த்தேன்னா என்னென்னு சொன்னால் இது வந்து அந்த என்ன சொல்கிறது, ஒரு அளவுக்கு ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்த அளவுக்குல ஓகே ஃபோன் நல்லா இருக்குது. ஒன்று ரெண்டு இது போட்டிருந்தாங்க. இது ப்ரோ ப்ளஸ் தானே இதுவும்?
அது இந்தியன்.
இது இந்தியன் தான். இதோட ப்ரைஸ் எப்படி வரும்?
இது வந்து 95 வரும்.
95,000 ரூபா வரும்.
அது 6 மாதம் தான் வாரண்டி.
6 மாதம் தான் வாரண்டி வரும். பட் இது வந்து 1.5 வருஷம் வாரண்டி, கம்பெனி வாரண்டி இருக்குது தானே?
இது வந்து 1.5 வருஷம் வாரண்டி.
ரைட் ரைட் ரைட். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முடிவெடுத்துட்டோமா. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி என்ன சொல்கிறது, 1,02,000, 90,000, 1,10,000, 1,18,000 சொல்லி பல ப்ரைஸ் நாங்கள் வாங்கினோம். ஒரு 10 கடை பார்த்துருப்போம் சார்.
ம்.
10 கடை கிட்ட பார்த்தோம். பார்த்து போட்டு இப்போ ஃபைனலாக சாம்சங் S24 phone எடுத்த கடைக்கு போகலாம்னு பிளான் இருந்தாச்சுன்னு சொன்னால் அங்கேயே விட ஒரு இடத்துல குறைய இருந்தது. பட் 1000 ரூபா தான் டிஃப்ரென்ஸ் இருந்தது. என்ன பிரச்சனைனா சில நேரத்தில் அந்த புது கடையில் திறப்பாங்க, திறந்து கொஞ்சம் நாளே பூட்டிடுவாங்கன்ற பிரச்சனை இருந்ததால நான் அப்படியே இதை வந்து விட்டாச்சு. ஸோ நாங்கள் போக போகிற கடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் banana.lk, right. இங்கே தான் வந்து நாங்கள் எங்களை S24 வாங்கினோம். ஸோ இதே கடையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த ஃபோனையும் வாங்கலாம்ன்றது தான் இப்போ பிளான். ஆஷாட ஃபோன் வந்துட்டு ரைட். என்ன ப்ரைஸ் போக சொன்னீங்க எங்களுக்கு?
உங்களுக்கு சொன்னேன் 1.7.
1,07,000 என்ன? ரைட். நாங்கள் வந்து வளமையான்னு சொல்கிறத விட ஏற்கனவே ஒரே ஒருக்கா நாங்கள் இந்த S24 இங்கே தான் எடுத்தோம் பனானா இல்லை. அப்போ அதனால் நாலஞ்சு கடை இன்றைக்கு பார்த்தோம், இவங்கள்ட்ட ப்ரைஸ் கேட்டுட்டு இங்கே கொஞ்சம் எங்களுக்கு ஓகேன்னு பட்டது. அப்போ அதோட இங்கேயே வந்தாச்சு. என்ன ஹாப்பியா? ஓகேயா? ஆ ஓகேயா?
ம்.
விருப்பமா இல்லை என்ன? வேறு ஃபோன் ஐஃபோன் வேணுமா?
அது பிறகு பாப்போம்.
அப்புறம் பார்ப்போம் என்ன. சரி ப்ரோ, ஓகே. என்ன சார் நியூ ஃபோன் சொல்லி
வீடியோ.
அது பரவாயில்ல, இருக்கு நமக்கு இருக்கிறாங்க.
அதானே நம்மட பெட்டி தானே.
சரி நீங்கள் அவ்வளோதான்.
கேமரா புடை சூழ ஆஷா அவர்கள் புதிய ஃபோனை திறக்கிறார். என்ன ஃபோனை காணல? அப்படியே ஓகே. சே, புது ஃபோன் வாங்கி நீங்கள் என்ன ஒரு மாதிரி சண்டை பிடிச்சி டிவி வாங்க வர போகிறேன்னு சொல்லி சொன்னீங்க. ஸ்டார்டில் ஃபோன் நிற்கிறீங்க.
அப்படித்தான்.
ஓகே, என்ன ஹாப்பியா?
ஹலோ.
நல்லா இருக்கா ஃபோன்? ஃபோனை பாருங்க, நல்லா இருக்கா?
ம்.
நாசிக் நாசிக்
ரைட், ஓகே ஓகே.
இது
என்னடா இதுக்கு வந்து இந்த என்ன சொல்கிற டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா கர்வ் டிஸ்பிளேனா ஆஷா இந்த இருக்கு பாருங்க. இந்த டிஸ்பிளே வந்து கர்வாக இருக்குது தானே. அதனால் இதுக்கு வந்து டெம்பர் அடிக்கிறது வந்து என்ன டெம்பர் தம்பி சொன்னீங்க? யூவி டெம்பர் இந்த இருக்கா? ரைட், ஓகே. இப்படி அடிச்சா தான் நல்லா பண்ண சொன்னாங்க. அப்போ அதோட அதே அடிப்போம். ரைட்.
இது வந்து
சிரிப்பு இல்லாமல் இருக்கு. பிடிக்கல. ஐஃபோன் வேணுமோ?
ஓ
அப்படி இவ்வளோ ஐஃபோன் வாங்கி தரேன். அப்போ
அந்த ஃபோனை காவச்சிட்டு கையை வச்சு பிசு பிசுன்னு புதுசாக கஷ்டமா.
என்ன சார்
நான் வச்சுக்கிற ஃபோன் கண்ணால போய்த்தானே.
இதை உங்களுக்கு பில்லை போடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாத பிரச்சனை தானே?
சரியா?
ம்.
நான் முதலாவது எடுக்கிறேன். உங்களை தான் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. எது கொடுக்கணும்?
ஏன் நடக்கிறீங்க ஃபோட்டோ?
நீங்கள் தான் ஃபோன் வாங்கி தரீங்க. அதான் முதலாவது உங்களை எடுக்கிறேன். நான் பார்த்துட்டு என்னடா கொஞ்சம் மங்கலாய்.
ஆரப்பா, அது சல்மான் கான் தம்பி மாதிரி இருக்கு.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
இல்லை, இப்போ நேரம் நல்லா இல்லை. ரைட்.
ஃபோன் பாக்ஸ்லேயே போட்டுறீங்களா இல்லாட்டி கையில் கொண்டு போகிறீங்களா?
ஃபோனை கையில் கொண்டு போயிடும், மிச்சதெல்லாம் பாக்ஸில் போட்டுருவோம்.
இது தேவையில்லை வீசுறேன்.
ஆ, தேவையில்லை. அதை இதுக்கு வாரண்டி வந்து ஹார்ட்வேர் வாரண்டி 6 மந்த்தும் 1 இயர் சாஃப்ட்வேர் வாரண்டி போட்டுருக்கீங்க, அப்படி தானே?
அப்படியே 1 year software, 6 month hardware.
hardware வாரண்டிக்குள்ள bro Hardware அது வந்து இந்த டிஸ்பிளே அது இஷ்யூ வந்தாலும் எல்லாமே பார்த்துக்கலாம்.
டிஸ்பிளே வந்து எப்படி கம்பெனியில் வராது வராது.
வராது. ஓகே
அது உள்ள இப்போ போர்டு என்ன சரி பிரச்சனை ஒரு இதாக ஸ்ட்ரெக் ஆகி அப்படி இது வந்துச்சுன்னா கொண்டாந்து
ஓகே, சரி,
ஜெராக்ஸ்லேயே கம்பெனிலே கொடுக்க மாட்டான்னு சொன்னாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ஓகே, போன தாங்க.
என்ன?
Thank you. புது ஃபோனும் ஆஷாவும்.
புது ஃபோனும் ஆஷாவும்.
ஏதாவது அப்படியே வைக்க போகிறேன் நான் இன்றைக்கி. சரி, வாங்கிட்டீங்கன்னா புது ஃபோன் வர மாதிரி என்ன? ரைட், ஓகே. சரி, அப்போ என்ன சொல்ல போகிறீங்க புது ஃபோனுக்கு?
அரவிந்துக்கு thank you so much.
Aravind thank you sir. சரி சரி, ஓகே, ரைட். அப்புறம் இதோட இந்த வீடியோ முடிப்போம் என்ன ஆஷா? ரைட், ஓகே. இங்கே கொஞ்சம் லைட் லைட் வருது, லைட் எடுத்துக்கணும். சரி, ஓகே. இந்த வீடியோ கட்டாயமாக நீங்கள் வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஆஷாவும் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க.
எனக்கு பிடிச்சிருக்கு.
என்னன்னு சொன்னால் ரொம்ப நாளாக ஆஷா ஆசைப்படக்கூடிய விஷயம் இப்போ நாங்கள் அது வந்து நடந்திருக்கேன் ஆஷா, அப்படி தானே? பெரிய விஷயம் இல்லை, சின்ன விஷயம் தான்.
நிறைவேறிடுச்சு.
ஆனாலும் ஆஷாக்கு சின்ன அது பெரிய ஒரு விஷயமா இருக்குது.
சரி, எனக்கு பெரிய விஷயம் என்னண்டா கொஞ்சம் அது வேணாம், அது நிறைய
ஏன் அழுதுங்க வீடியோவில்?
அது இந்த இது அன்னைக்கு இந்த வரும்போது வீடியோ எடுக்கலான்னு சொன்னீங்க தானே, எடுக்கலாம் போயிட்டு அந்த நேரம் செம்ம காண்டாயிட்டு.
அதனால அழுதுறீங்க. சரி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்படித்தான் ஒவ்வொரு சில விஷயங்கள் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கிறது அப்படி தான். அப்போ அதனால நாங்கள் அப்படியே வச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பார்த்தால கட்டாயமாக உங்களும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஷா சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வீடியோ ஆரம்பத்திலே வந்து நாங்கள் இன்ட்ரோல சொல்லியாச்சு, அதாவது ஆஷா சர்ப்ரைஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டோம். சொல்லி போட்டு தான் உங்களுக்கு சொல்லாம கொள்ளாமல் டிவி வாங்க போகிறோம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். இந்த வீடியோ கட்டாயம் என்ஜாய் பண்ணிருப்பாங்க, நிறைய பேர் என்ஜாய் பண்ணிருப்பாங்க. ஏன்னா இதே மாதிரி நீங்களும் உங்களோட ஒய்ஃபை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் உங்கள் லைஃப் டைம் மெமரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வீடியோ ஆக்குனால எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா நாங்கள் இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடியோ பார்க்கும்போது இன்னும் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அப்படி தானே? சரி, ஓகே. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு சந்திப்போம். எங்கள் வீடியோ ஏதோ ஒரு காரணத்தை பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னால்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
இன்னொரு சந்திப்போம்.
பாய்.